வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
விருச்சிக ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானை ஆட்சி வீடாகவும் சந்திர பகவானை நீசமாக கொண்ட உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடத்தில் சனி பகவானோடு இணைவிருக்கிறார். அப்போ சனி செவ்வாய் சேர்ந்தாலே அங்க ஒரு இறுக்கம் ஏற்படுத்தும், ஒரு மாதிரியான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மேலும் சனியினுடைய பார்வையும் உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ என்ன என்ன செய்தாலும் ஏதோ ஒரு தொந்தரவு இருக்குவது போல ஒரு தோற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தணும். கோபம் ஆக்ரோஷம் என்பது கூடாது அப்படிங்கிறதை மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆனா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில, அதாவது இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மீனமனைக்கு, அதாவது ஐந்தாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்கின்ற பஞ்சமஸ்தானம் என்கின்ற அஞ்சாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ அங்க குருவினுடைய வீட்டில் போய் அமர்கிறார். அப்போ குருவினுடைய வீட்டில் செவ்வாய் பகவானும் செவ்வாயினுடைய வீட்டில் குரு பகவானும் இருந்து அந்த செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் ஈடேறக்கூடிய வகையில அமைகிறது. அப்போ முற்பகுதியில கொஞ்சம் ஒரு மாதிரியான தன்மை. அப்ப எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும். கோபம் ஆக்ரோஷம் கூடாது அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என பிடிவாத குணம் என்பது அதிகமாக வெளிப்படுத்தும். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது இரண்டாம் இடத்தையே, அதாவது தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய நிகழ்வுல குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. தனம் சார்ந்த விஷயத்தில் திருப்திகரமாக இருக்கிறது. தன்னுடைய பேச்சு, அதாவது சொல்வாக்கு என்பது திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அப்போ ரெண்டாம் இடம் என்பது தனம். ஏதாவது ஒரு ரூபத்தில் தனம் உங்க பாக்கெட்டை நிரப்பக்கூடிய தன்மை. ஏன் சொல்றேன்னா, கையிருப்பு பணக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார். தனஸ்தானத்தை தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கு. அப்போ தனத்துல எந்த பிரச்சனை இருக்க போறதில்லை. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்போ வீட்டுக்கு குடும்பத்துக்கு பணம் இந்த மாதம் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சேரும் என்பதுதான் அமைப்பு. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கார். அப்ப பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்களை கொடுத்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பிரயாணத்தின் மூலமாக அனுகூலங்கள். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு அலைச்சல் திருச்சலை கொடுத்து பிற்பகுதியில் வருமானம் தரக்கூடிய அமைப்பு, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும். நான்காம் அதிபதி நான்காம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்போ நான்குக்குரியவன் வலிமையா தான் இருக்கார். சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு. அங்கே செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது வேண்டும். கோபம் ஆக்ரோஷம் என்பது ஏற்படுத்தும். நான்காம் இடத்துல சனி செவ்வாய் இரண்டு இணை இரண்டு பாவகிரகங்கள் இணைந்து இருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில், தாய் வர்க்க ரீதியான விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படிங்கிறதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன உடல்நல தொந்தரவு வந்து வந்து விலகும், பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அப்ப காதல் காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதுனால காதல் அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. கூட ராகு வேற இருக்கார். அப்ப காதல்ல இருப்பவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதுனால, பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் படித்தவுடன் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அடிஷனல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே நன்றாக இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். என்ன கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த இதில் என்ட்ரி ஆகணும் என்கின்ற எண்ணம், அந்த உறுதிப்பாடு உங்க மனசுல வந்து கொண்டிருக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டில் சென்று அல்லது அதர் ஸ்டேட்ல சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளி அதர் ஸ்டேட்ல போய் ஐஐடி இந்த மாதிரி வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் குரு பகவானுடன் புதன் பகவான் இணைவு பெற்றிருக்கார். ஸோ ஆறாம் இடத்தில் குருவும் புதனும் இணைந்து இருக்கின்ற காரணத்தால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதாவது ஒரு வேலை கிடைக்கல, ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆச்சு, ஒரு திருப்தி இல்லாதவர்களுக்கு திடீரென்று வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு கடன் வந்து சேரக்கூடிய தன்மைகள், கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்து கொள்வது சால சிறந்தது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல தனக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த அனைத்து சுப காரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள், இவருக்கு இவர்தான் என்று அடையாளப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், ஒரு சிலருக்கு நிச்சயதாரம் செய்யக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கு. காதலில் இருப்பவர்கள், நெடு நாட்களாக காதல் இருப்பவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா ஏழுக்குரியவன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால காதல் திருமணம் என்கின்ற அந்த தன்மையும் உங்களுக்கு இழுத்து செல்லக்கூடிய தன்மைகள். எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் இந்த மாதம் ஏப்ரல் பத்தாம் தேதி ஐந்தாம் இடத்தில் வந்து நீசமடைந்து நீச பங்கமாக மாறி பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போ எட்டுக்குரியவன் பதினோராம் இடத்தோடு கனெக்ட் ஆகி அந்த பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு திடீர் வெளியூருக்கு, வெளி மாநிலம், வெளியூர் இதுல வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள்.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏன் இந்த ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் அல்லவா, அதற்கு அனுகூலத்தை தரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு, அந்த புதனங்கிறதுனால இந்த கம்ப்யூட்டர்ஸ், தகவல் தொடர்பு துறை, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய் பாக்கியங்கள் நூறு பர்சன்ட் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே தனுசு மனையில, அதாவது ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, ட்ரீட்மெண்ட் எடுத்து செலவு பண்ணி அதன் மூலமாக அலைச்சல் திருச்சல் அடைந்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் படிக்கக்கூடிய யோகங்கள், இதெல்லாமே ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் கொடுத்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். பத்தாம் இடத்தின் அதிபதி உச்ச பலத்தோட வலிமையா ஆறாம் இடத்தில் வந்து அமரப்போகிறது இந்த ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம். அப்போ பத்தாம் அதிபதி வலு பெற்றாலே வேலை நன்றாக இருக்கும், தொழிலும் நன்றாக இருக்கும், தொழிலில் அபிவிருத்தி செய்வதற்கான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் பத்தாம் இடத்தை குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கிறதுனால மாற்றம், அதாவது ஒரு மாறணும், தான் இருக்கிற இடத்தை விட்டு இன்னொரு இடம் மாறணும் என்று எண்ணத்தில் இருப்பவர்கள் கூட மாற்றலாகக்கூடிய தன்மை, இடமாற்றம் எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வு, ப்ரமோஷன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. சூரியன் உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கிறதுனால தந்தையின் மூலமாக நல் பலன்கள், அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள், அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள், பட்டங்கள், கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். உங்களை நாலு பேர், அதாவது உங்களுக்கு இதுவரைக்கும் ஒரு கௌரவம் கிடைக்கல, அப்படி அங்கீகாரம் கிடைக்கலன்னா இப்போ அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமைகிறது. பதினோராம் இடத்தில் கேது இருப்பது சிறப்பு. அது கன்னிமனையில் கேது இருப்பது ஒரு உள்ளுணர்வு சக்தியை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். மனதில் நீங்க என்ன நினைக்கிறீர்களோ நல்ல அறிவு புலப்படும். எதை செய்தால் நன்று, எதை செய்தால் தீமை அப்படிங்கிற அந்த தன்மை உணர்வு பூர்வமாக உங்களுடைய உள்ளுணர்வுடன் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படுத்தும். அப்போ வெளியூ வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வெளிநாட்டில் இருப்பவர்கள் அங்கேயே குடியுரிமை பெறுவதற்கான வாய்ப்புகள், விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவருக்கு விசா கிடைக்கக்கூடிய தன்மைகள், தூரதேச பிரயாணங்கள், யாத்திரைகள் செல்வதற்கு உகந்த காலமாக அமைகிறது.
அப்போ ஒரு சிலர் சமூக பணிகளிலும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக அங்கீகாரம் புகழ் கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று வழிபடுவதும், ஒவ்வொரு அமாவாசை என்று உங்கள் குலதெய்வத்துக்கு சென்று வருவதும் உங்கள் மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்கள் நீக்கி நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.